Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திரு இருக்குக் குரலில் அமைந்த திரு ஆரூர் திருப்பாடல்களை நாம் இன்று கற்றுக்கொள்ள இருக்கிறோம். சித்தம் தெளிவீர்காள் என்று தொடங்கும் பாடலில் சித்தம் தெளிய விரும்புபவர்களே, எல்லோருக்கும் தலைவனாய் ஆரூரில் வீற்றிருக்கும் பெருமானை பக்தியோடு மலர் தூவி வாழ்த்துங்கள், சித்த தெளிவோடு முக்தியும் கிடைக்கும் என்கிறார். பிறவி அறுப்பீர்காள் என்று தொடங்கும் பாடலில் இப்பிறவியினை அறுக்க நினைப்பவர்களே, திருவாரூரில் இருக்கும் இறைவனை நினைந்து போற்றினால் பிறவிக்கு காரணமான ஆசைகள் நீங்கி துறவு நிலை எய்தலாம் என்கிறார். பாசம் அறுப்பீர்கள் என்று தொடங்கும் பாடலில் உயிரோடு இணைந்துள்ள பாசத்தை அகற்ற திருவாரூர் இறைவனை மனம் பொருந்திய மலர்களை தூவி வழிபட்டால் பாசம் அகலும், உம்பால் அவனது நேசம் உளதாகும் என்றும் சொல்கிறார். சீரூர் சம்பந்தன் என்று தொடங்கும் பாடலில் திருவாரூர் இறைவன் மீது ஞான சம்பந்தனாகிய நான் பாடிய பாடல்களை பாடி வழிபட வல்லவர் இன்பத்திலிருந்து நீங்காதவராயிருப்பார் என்கிறார் திருஞான சம்பந்த பெருமான். நாமும் பதிக பாடலை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
சித்தம் தெளிவீர்காள் அத்தன் ஆரூரை சித்தம் தெளிவீர்காள் அத்தன் ஆரூரை பத்தி மலர் தூவ முத்தி ஆகுமே பத்தி மலர் தூவ முத்தி ஆகுமே. பிறவி அறுப்பீர்கள் அரவன் ஆரூரை பிறவி அறுப்பீர்கள் அரவன் ஆரூரை மறவாதே தூமின் துறவியாகுமே மறவாதே தூமின் துறவியாகுமே. ஏ பாசம் அறுப்பீர்கள் ஈசன் அணியாரூர் பாசம் அறுப்பீர்கள் ஈசன் அணியாரூர் வாச மலர் தூவ நேசமாகுமே வாச மலர் தூவ நேசமாகுமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேரார் இன்பமே. பாரூர் பாடலார் பேரார் இன்பமே. ஏ.